நில மோசடி வழக்கில் சிக்கியிருக்கும் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்யும் நடவடிக்கையில் சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக களமிறங்கியிருக்கின்றனர். கரூர் மற்றும் சென்னையில் நேற்று நடத்தப்பட்ட சோதனையில் சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தெரிகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் வெற்றி செல்வன்.
முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் பேரில் கரூரை சார்ந்த பிரகாஷ் என்பவர் தன்னுடைய நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தோரணக்கல்பட்டி, குன்னம்பட்டி ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அபகரித்திருக்கிறார் என்கின்ற புகாரின் அடிப்படையில் தொடர் விசாரணையானது நடைபெற்று வந்தது. குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக சிபிசிஐடி அதிகாரிகள் தொடர்ச்சியாக கரூர் மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ப நபர்கள் என பல்வேறு இடங்களில் தொடர் சோதனைகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த அடிப்படையில் நேற்று கரூரில் தீவிர சோதனையை மேற்கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக சென்னை அபிராமபுரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அடுக்குமாடி குடியிருப்பிலும் சோதனையானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனையின் நிறைவாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்படலாம் என்கின்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையே முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தன்னுடைய தந்தையின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கோரி கோரிக்கை வைத்திருந்தார் நீதிமன்றத்தில். அந்த கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் தொடர் சோதனையானது தொடர்ச்சியாக கரூர் மற்றும் சென்னையில் அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இல்லங்களில் இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சோதனை நிறைவாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள், அதாவது இந்த நிலம் அபகரிக்கப்பட்டதற்கான பல்வேறு முகாந்திரம் தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்படலாம் என்கின்ற அடிப்படையில் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ராஜ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் வெற்றி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.